அனைவருக்கும் ஜோதிட வணக்கம். SRI PADMASINI JODHIDAM சார்பாக இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற தெரிஞ்சு கொள்ள வேண்டிய ஜோதிட வகுப்பின் தலைப்பு BE vs MBA. இது புதுவிதமான ஒரு தலைப்பாக இருக்கும். என்ன காரணம் அப்படின்னா, இந்த இந்த படிப்புகள் இந்த ஒருவருடைய ஜாதகத்திலே இந்த இந்த கிரகங்கள் இருந்தால் அவங்க இந்த படிப்பு படிக்கலாம் அப்படின்னு சொல்லி இருக்கு. இப்போ பிஇ அப்படின்றது பொறியாளர் படிப்பு. அதே மாதிரி MBA அப்படின்னா நிர்வாக திறன் கொண்ட படிப்பு. இதுக்கு எந்தெந்த கிரகங்கள்லாம் உறுதுணையாக இருந்தால் இந்த படிப்பை படிக்க முடியும், படித்து வெற்றியாளராக முடியும் அப்படின்றது தான் இது. இது உதாரண ஜாதகம். ஒரு பிஇ ஜாதகம் பற்றி பார்க்க போகிறோம், MBA ஜாதகம் பற்றி பார்க்க போகிறோம். இப்போ பிஇ ஜாதகம் அப்படின்னும் போது இங்கே தனுசு ராசியிலே லக்னமும் தனுசு ராசியிலேயே சுக்கிரனும் செவ்வாயும் இருக்காங்க. மகரம் ராசியிலே குருவும், கும்பம் ராசியிலே கேதுவும், மீனம் ராசியிலே சனீஸ்வரரும் இருக்கார்கள். மேஷம் ராசியிலே சந்திரன், சிம்மம் ராசியிலே ராகு, துலாம் ராசியிலே சூரியன், விருச்சிகம் ராசியிலே புதன். இந்த மாதிரி ஒரு ஜாதக அமைப்பு. இந்த ஜாதக அமைப்பில் நாம் இப்போ என்னென்ன ஆட்சி உச்சம் நீச்சம் நீச்சபங்க ராஜயோகம் அதை பற்றியெல்லாம் பார்க்க போகிறதில்ல. ஏன்னா நீங்கள் எல்லாம் அதில் எக்ஸ்பர்ட் ஆகிருப்பீங்க. இப்போ என்ன கிரகங்கள் சேர்ந்தால் இந்த மாதிரி ஒரு பிஇ இவங்களால் படிக்க முடியும் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். எந்த ஒரு ஜாதகத்திலும் 4ஆம் இடத்திலே ராகுவோ செவ்வாயோ சனியோ புதனோ 4ஆம் இடத்திலே ராகுவோ இருந்தால், ராகு செவ்வாய் சனி புதன் இவங்க இருந்தால் அங்கே அவர்கள் ஒரு பொறியாளராக கூடிய பிஇ படித்து முடிக்கக்கூடிய ஒரு ஜாதக அமைப்பாக இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா சனி 3 4 6 10 12 இந்த இடத்திலே சனீஸ்வரர் இருந்தாலும் அது ஒரு பிஇ படித்து முடிக்கக்கூடிய ஜாதகமாக இருக்கும். இதை நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அதாவது மூல திரிகோணம் அப்படின்னு சொல்லக்கூடிய 1 5 9 இந்த இடத்திலே செவ்வாய் இருந்தாலும் ராகு இருந்தாலும், கேந்திரஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 1 4 7 10 இந்த இடத்திலே ராகுவோ செவ்வாயோ இருந்தாலோ அப்போ சனி இந்த கிரகங்கள் இருந்தால் அவர்கள் கண்டிப்பாக பிஇ படித்து முடிக்கக்கூடிய பர்சனாக இருப்பார்கள், ஆணோ பெண்ணோ. சில பேர் பிஇ படித்து முடித்து விடுவார்கள், அவங்க குவாலிஃபை ஆகிடுவாங்க. ஆனால் அவங்களுக்கு வேலைக்கு போகக்கூடிய எண்ணம் இருக்காது. அதற்கு ஒரு மூல காரணமும் இருக்குது உள்ளுக்குள்ள. அதே மாதிரி சில பேர் பிஇ குவாலிஃபை பண்ணி சர்டிஃபிகேட் வாங்கியிருப்பாங்க. ஆனால் அவர்களுக்கு பிஇ சம்பந்தப்பட்டு ஏதாவது கேள்விகள் கேட்டால் சொல்ல தெரியாது. இப்படியும் ஒரு அமைப்புகள் சில ஜாதக அமைப்பிலே உண்டு. ஏன் அப்படின்னா, ஒரு கிரகம் அது நீசமாகப்பட்டால் அப்போது அந்த ஒரு சூழ்நிலை ஏற்படும். இதுதான் பிஇ படிப்பு, பொறியாளர் இதுக்கு உண்டான பொறியாளருக்கு உண்டான படிப்பு. அடுத்ததாக இந்த MBA படிப்பை பற்றி ஜாதகம் அமைப்பு எப்படி இருந்தால் எம்பிஏவாக இருக்க முடியும். இது ஒரு உதாரண ஜாதகம். அதே தனுசு லக்னம், லக்னத்திலே செவ்வாய் குரு சுக்கிரன், கும்பம் ராசியிலே சனீஸ்வரர், சந்திரனும் கேதுவும் மீன ராசியிலே, ராகு இங்கே கன்னி ராசியில், சூரியனும் புதனும் விருச்சிக ராசியில் இருக்காங்க. இது ஒரு ஜாதக அமைப்பு. இப்போ எந்த ஒரு ஜாதகத்திலும் நிபுண யோகம் பெற்றிருந்தால், எந்த ஒரு ஜாதகத்திலும் புத ஆதித்ய யோகம் பெற்றிருந்தால் அந்த ஜாதகர் கண்டிப்பாக MBA முடிக்கக்கூடிய, MBA படித்து முடிக்கக்கூடிய திறமை வாய்ந்தவர் அப்படின்னு நம்ம சொல்லணும். ஏன்னு கேட்டீங்கன்னா, இப்போ நிபுண யோகம் புத ஆதித்ய யோகம் ரெண்டு பேருக்கும் ஒரு இது உண்டு. என்ன அப்படின்னா, நிபுண யோகம் அதாவது சூரியன் புதன் இந்த ரெண்டு கிரகமும் ஒரு ராசியில், அதாவது ஆட்சி பெற்ற வீட்டிலோ உச்சம் பெற்ற வீட்டிலோ இருந்தால் அது நிபுண யோகம். மற்ற ராசிகளில் இருந்தால் அது புத ஆதித்ய யோகம். சரிங்களா? இப்போ சூரியன் புதன், அடுத்ததாக பார்த்தா ராகு குரு சுக்கிரன் இந்த மூன்று கிரகமும் வலிமை பெற்றிருந்தால் அதுவும் நல்ல ஒரு இது. இந்த பார்த்தீங்கன்னா சூரியனும் புதனும் புதன் ஆதித்ய யோகம் பெற்று இங்கே விருச்சிக ராசியில் இருக்கிறார்கள். அதனாலே ஒரு திறமை உண்டு. அடுத்ததாக பார்த்தால் ராகு கிரகம் இதே மாதிரி 3 4 6 10 12 இந்த இடத்தில் இருந்தாலும் இங்க பார்த்தீங்கன்னா 10வது இடத்திலே ராகு இருக்கிறார். அடுத்தது இதை மாதிரி குரு பாருங்க, லக்னத்திலேயே இருக்கார். லக்னத்திலேயே குரு அமைந்திருப்பது இவருக்கு ஒரு சாதகமாக இருக்கும் இதை முடிப்பதற்கு. அடுத்தது சுக்கிரன், குருவும் சுக்கிரனும் இணைந்தே இருக்கிறார்கள். இதுவும் வந்து ஒரு, அதாவது MBA finance படிக்கக்கூடிய திறமை உண்டு. இந்த குருவும் சுக்கிரனும், இந்த சுக்கிரன் இருந்தால், லக்னத்தில் சுக்கிரன் இருந்தாலோ சந்திரனும் சுக்கிரனும் சேர்ந்து இருந்தாலோ இந்த மாதிரி அமைப்பில் இருந்தால் இந்த 3 4 6 10 12 இடத்திலே சுக்கிரன் இருந்தாலோ அவர்கள் வந்து இதை திறம்பட செய்யக்கூடியவர்கள் உண்டு. இப்போ ராகு 10வது இடத்திலே ராகு இருக்கிறதுனாலே பொது ஜனங்கள் அப்படின்னா ஹெச்ஆர் சம்பந்தப்பட்ட ரிலேட்டட் ஸ்டடீஸ், MBA HR இவர் படித்து குவாலிஃபை ஆகியிருப்பார். அப்படிப்பட்ட ஒரு ஜாதகம் இது. இதே இந்த ராகு இடத்திலே சுக்கிரன் இருந்தால் அவர் MBA finance படிச்சிருப்பார். MBA finance தகுதி பெற வாய்ப்பு உண்டு. இதை மாதிரி இதற்கு உண்டு. சரி, இப்போ நாம் விஷயத்துக்கு வருவோம். யார் ஒருத்தரையும் நாமல் தரக்குறைவாக பேசக்கூடாது. யார் ஒருத்தரையும் படித்த, அதாவது கற்றவருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு இல்லையா? படித்தவங்களுக்கு எங்கே போனாலும் பேரு புகழெல்லாம் இருக்குது. அப்படி இருக்கும்போது பிஇக்கும் எம்பிஏக்கும் இல்லை வேறு படிப்புகளுக்கு கம்பேரிசன் தயவு செஞ்சு யாரும் கொடுக்காதீங்க. உங்கள் பையனோ பொண்ணோ இப்போ கல்யாணத்துக்கு வரன் பார்க்குறீங்க அப்படின்னா ஒரு பிஇ பொண்ணாக இருக்கலாம், MBA பையனாக இருக்கலாம், இல்லை பிஇ பையனாக இருக்கலாம், MBA பொண்ணாக இருக்கலாம். யாராக இருந்தாலும் என் பொண்ணு நிறைய படிச்சிருக்கா, உங்கள் பையன் கம்மியாக படிச்சிருக்கான் அப்படின்ற ஒரு வார்த்தையை சொல்லக்கூடாது. ஏன் அப்படின்னு கேட்டால் அது என்னன்னு கேட்டிங்கன்னா, எல்லாமே கிரகங்கள், நவ கிரகங்களும் உட்பட்டு ஒரு சில குறிப்பிட்ட கிரகங்கள் தான் இந்த படிப்புக்கு உறுதுணையாக இருக்கு. அப்படி உறுதுணையாக இருக்கக்கூடிய இதே கிரகம் காமனாக எடுத்துக்கிட்டா இங்கேயும் பார்த்தீங்கன்னா பிஇக்கு புதன் கிரகம் இருக்கு, பிஇக்கு புதன் கிரகம் இருக்கு. அதே மாதிரி எம்பிஏக்கும் புதன் கிரகம் இருக்கு. அப்போ புதனுடைய வர்ணம் என்ன? பச்சை. அப்போ பச்சை அப்படின்னும் போது இந்த பச்சை நிறம் கொண்ட புதனுக்கு இதுக்கு ஸ்பெஷலாக ரெண்டு கொம்பு முளைக்க போகிறது கிடையாது. இதாவது பெண்ணோ ஆணோ எதா இருந்தாலும் சரி, எக்ஸ்ட்ராவாக ரெண்டு கொம்பு முளைக்க போகிறது கிடையாது. வேலை ஈஸ்ட்மன் கலர்லாம் போட போகிறது கிடையாது.
அப்படிப்பட்ட ஒரு புதன் கிரகம்தான். இங்கேயும் புதன் கிரகம் இருக்குது, அங்கேயும் புதன் கிரகம் இருக்குது. அப்படி இருக்கும்போது என்னுடைய பெண் தான் நிறைய படிச்சிருக்கா, உங்கள் பையன் கம்மியாக படிச்சிருக்கான், அந்த மாதிரி வார்த்தைகள் எல்லாம் கல்யாண பொருத்தம் சரியாக இருந்தாலும் கல்யாண பொருத்தம் பார்த்து ஒருத்தர் வந்து இதுக்கு கல்யாணத்துக்கு அப்ரோச் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்கக்கிட்ட நீங்கள் உங்களை பொறுத்தவரையும் உங்கள் ஜோசியர் ஜாதக பொருத்தம் இல்லைன்னு சொல்கிறாரு, ஆனால் இந்த ஜாதகருடைய ஜோசியர் வந்து பொருத்தம் இருக்குன்னு சொல்கிறாரு, ஆனால் பெண்ணுடைய ஜோசியக்காரர் பொருத்தம் இல்லைன்னு சொல்கிறாரு அப்படின்னா அது ஜோசியர்களுக்கு உள்ளே தனிப்பட்ட கருத்து. ரெண்டு பேரும் பேசிக்கணுன்னா கூட அவங்க பேசிப்பாங்க, ஆனால் ஒருத்தரோட ஒருத்தர் பேசிக்க மாட்டாங்க. ஒரு ஜோசியரோட நீ எல்லாம் கொஞ்சம் அது ஒரு ஈகோ இனஸ்லாம் இருக்கும். அதனால் ஒருத்தரோட ஒருத்தர் கேட்டுக்கிட்டு நீ எப்படி இல்லை பொருத்தம் இல்லைன்னு சொன்ன அப்படின்னு சொன்னால் அதெல்லாம் பேசிக்கிறதெல்லாம் இந்த காலத்தில் கிடையாது. அதை மாதிரி ஒரு பெண் வீட்டுக்காரர் பொருத்தம் இல்லைன்னு சொல்லுவாங்க, என் ஜோசியர் பொருத்தம் இல்லைன்னு சொல்லிட்டாரு, புள்ள வீட்டுக்காரர் என் ஜோசியர் பொருத்தம் இருக்குன்னு சொன்னார் அப்படின்னா சரிங்க ஐயா நீங்கள் என் ஜோசியரோட பேசுங்கன்னு சொல்லி நம்பரை கொடுத்து பேச வைக்கணும். பேச வச்சாதான் உங்கள் பொண்ணுக்கு கல்யாணம் ஆகணுன்ற ஒரு எண்ணம் இருந்தால் உங்கள் ஜோசியர்கிட்ட இவங்க பொருத்தம் இருக்குன்னு சொல்கிறாங்க புள்ள வீட்டுக்காரங்க, இவங்க பொருத்தம் இல்லைன்னு நீங்கள் சொல்கிறீங்க, அப்போ நீங்கள் இன்னொரு தடவை நீங்கள் பேசி பாருங்கள் என்ன காரணத்தை சொல்கிறாருன்னு சொல்லணும். அப்படி ஒரு விடாப்புடியாக ஒரு ஈகோவில் இந்த பொண்ணு வீட்டு ஜோசியக்காரரு பார்க்க மாட்டேங்க, அதெல்லாம் நான் பேச மாட்டேங்கன்னு சொன்னார்னா செகண்ட் ஒப்பீனியன் ஜோசியர்கிட்ட நீங்கள் போங்க. அதனால் பொண்ணோட கல்யாணத்தை தாமதப்படுத்தாதீர்கள். ஒரு புள்ள வீட்டுக்காரர் ஜோசியர் அவர் பொருத்தம் இருக்குன்னு சொல்லும்போது அதை மாதிரி இதெல்லாம் விதண்டாவாதம் பண்ணிக்கிட்டு உங்களுடைய வம்சம் வளராமல் இருக்க நீங்களே வழிவகுத்து கொள்ளாதீர்கள் அப்படின்னு ஒரு பாயிண்டை இந்த இடத்துல வலியுறுத்தி SRI PADMASINI JODHIDAM சார்பாக இன்னைக்கு நடைபெற்ற இந்த BE vs MBA படிப்புகள் எல்லாமே ஒன்றுதான், பேர் தான் வேற, பேர் தான் வேற, மாவு ஒன்று தான், இட்லியும் தோசையும் வடிவம் தான் வேற. அதே மாதிரி உளுத்த மாவுக்கு வடையும் போண்டாவும் ஷேப்பு தான் வேற, ஆனால் எல்லாமே ஒன்று தான் அப்படின்னு சொல்லி நீங்கள் உங்களுடைய, திருப்பியும் சொல்கிறேன், உங்களுடைய பெண் பிள்ளை வாழ்க்கை வம்சம் வளர இதெல்லாம் ஒரு படிப்பை ஒரு தடையாக, என் பொண்ணு படிப்பு தான் ஒசத்தி, என் பையன் படிப்பு தான் ஒசத்தி அப்படின்ற ஒரு வார்த்தையை தயவு செய்து யாரும் பேசி உங்களுடைய வம்சம் வளர நீங்களே முட்டுக்கட்டையாக இருக்க வேண்டாம் என்று சொல்லி இந்த யூடியூப் வீடியோவை நிறைவு செய்கிறேன். நன்றி.